ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு 4.2 3 கட்டம் குத்துட்டு அதுக்கு ஆன்சர் கேட்டிருக்காங்க. பாருங்கள், முன் உருவானது நிழல் உருவாக அடைந்திருக்கும் இடப்பெயர்வை எழுதுக. அப்போ ஃபஸ்ட்டில் பாருங்கள், ஏ இங்கே குத்துக்கிறாங்க. ஏலேருந்து ஏ டேஷ்க்கு போகிறதுக்கு எவ்வளோ இடப்பெயர்வு தேவைப்படுதுன்னு நம்ம குறிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஏ இங்கே இருக்குதுன்னா இது மேலேருந்து எண்ணுங்க, 1 2 3 4 5 6. அப்போது 6 இந்த சைடு வருதுங்களா? அப்போது 6 வலது பக்க குறி போடணும். அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், 1 2 2 போகுது. அப்போது மேல் குறி வந்து 2ன்னு வரும். அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ ஆனது 6 வலது பக்கம் நகருதுங்களா? அதுக்கப்புறம் 2 வந்து மேல் பக்கமாக வருது என்றவாறு ஏ டேஷ் ஆக இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இது பி, இது பி டேஷ். அப்போது பிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுக்கணும். அப்போது இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இது கூட நம்ம சேர்த்து தான் எண்ணணும். அப்போது 1 2 3 4 5. அப்போது இந்த சைடு இடது பக்கமாக 5, கீழேலேருந்து பாருங்கள், கீழேலேருந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா? அப்போது 1 2 மூணாவதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது 1 2 2க்கு தானே, இது 5 இது 2. அப்போது 5 இடது பக்கம், 2 வந்து மேல் பக்கமாக போகுது. அப்போது ரெண்டாவதுக்கு ஆன்சர் பி ஆனது 5 இடது பக்கத்துக்கு இந்த சைடு குறி வரும், 2 மேல் பக்கமாக போகுதுங்களா? அப்போது 2 இந்த மாதிரி வரும் என்ற வாறு பி டேஷ் ஆக இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், இது சி, இது சி டேஷ். அப்போது சினா இந்த சைட்லேருந்து எண்ணணும். அப்போ இதுலேருந்து படம் கொடுத்துக்கிறாங்கன்னா இது கூட நம்ம சேர்த்து எண்ணணும். பாருங்கள், 1 2 3 4 இங்கே ஸ்டார்ட் ஆகிடுதுங்களா? அப்போது இது 4. அப்போ கீழ்ப்பக்கம் பாருங்கள் எவ்வளோ வருது, இந்த இடத்துலேருந்து நம்ம கூட்டணும். இது 1 2 3 4 5, ஆறாவதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது 5 இந்த சைடு 5 இந்த சைடு 4. அப்போது மூணாவதுக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக 4, கீழே வந்து 5. சி ஆனது 4 இடது பக்கமாக 5 கீழ் என்ற வாறு சி டேஷ் ஆக இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், எடுத்துக்காட்டு 4.2 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?